சுவையான murungaikkaai தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாளைக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெளியவே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான murungaikkaai தொக்கு செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 முருங்கைக்காய், பெரிய சைஸ் முருங்கைக்காய் வந்து 4 எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மேலே இருக்க தோலெல்லாம் வந்து எடுக்காமல் அப்படியே முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட உள்ளே இருக்க சதையை வழித்து எடுக்கும் போது ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக தண்ணி இருந்தாவே போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசிலில் வெந்துடும்னா கண்டிப்பாக ஒரு விசில் போதும். நான் 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ இது உள்ளே இருக்க சதையை மட்டும் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு வழித்து எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். அதோட தோலை மட்டும் நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு தாளித்து செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்றதுனால சேர்த்துருக்கேன். இது உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருக்குன்னா நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றி செஞ்சிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வெளியவே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 பல் பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். தோலோடு தான் தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் தோல் வேண்டாம்னா எடுத்துகிட்டு நல்லா தட்டி வச்சுக்கலாம். இது எண்ணெயிலே வந்து பொரிச்சிட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு 2 எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அது கூட வந்து 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் கடுகு, சோம்பு, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்ந்து வதங்கும் போது வாசனை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இந்த வெங்காயத்து கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம பிரியாணிக்கெலாம் வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்கி எடுத்தோம்னா 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெங்காயம் வதக்காமல் செஞ்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் தக்காளி வந்து நல்லா குழைவாக வந்து வெந்து வந்துடும். இப்போ நான் மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ எடுத்துட்டு கரண்டியோட அடிப்பக்கத்தை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி 1 2 வேகாமல் இருந்ததுன்னா நல்லா குழஞ்சி வரும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்மளுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது முருங்கைக்காய் வந்து வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கு தந்தாலும் கிரேவியாக வேண்டும்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நான் குழந்தைங்களுக்காக சூப் செய்கிறதுக்காக வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லை சூப் செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்காய் அழித்து வச்சிருந்தேன் இல்லையா, அந்த சதையை வந்து இது கூட வந்து சேர்த்துட்டு அந்த மசாலா கூடயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வந்து சுருள சுருள வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம தோசைலாம் சுட்டுட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி மடித்து குழந்தைங்க கூட கொடுத்தோம்னா தொட்டுக்க கூட எதுவுமே தேவைப்படாது. அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்கு வச்சு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் அதிகமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம குழம்புலாம் போட்டோம்னா ஒரு முருங்கைக்காய் தான் போடுவோம். இது வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதில் வந்து உப்பு கம்மியாக இருக்குன்றதுனால இப்போ அதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துட்டேன். பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வேணும்னா கொஞ்சமாக வந்து நம்ம முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே கலரி கலரி மூடி போட்டு எடுத்திங்கன்னா சுவையான murungaikkaai தொக்கு வந்து ரெடி ஆகிடும். எந்த ஸ்டேஜில் எடுக்கணுன்றத சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கலரிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். இது கூட வந்து நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி, அதாவது முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதில் இருக்க மசாலா பச்சை வாசனைலாம் போகணுன்றதுக்காக கொஞ்சமாக கொஞ்சமாக மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருந்தேன். அந்த நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கீங்கன்னா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டு கூட வதக்கி எடுத்துக்கலாம். அப்படி தொக்கு மாதிரி இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட வேக வச்சு ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ சுட சுட சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நொய்யரிசி சாதம் தான். அதனால் வந்து இது கூட கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக பேக்கிங் கற்றுக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா என்னோட இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரீ பேக்கிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Bye friends.